வணக்கம்ப்பா. இந்த சின்ன வெங்காயம் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது, எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியது. அதை வந்து நம்ம பச்சையாக தான் சாப்பிடணும். சமைச்சு சாப்பிட்றத காட்டிலும் பச்சையாக நம்ம சாதம் சாப்பிட்டாலும், சாதம் சாப்பிடும்போது ஏதோ தயிர் சோறு, பழைய சோறு, சாம்பார் சோறு, என்ன குழம்பு ஊற்றி சாப்பிட்டா கூட ஒரு நாலஞ்சு வெங்காயத்தை கடித்து சாப்பிட்லாம். இந்த BP, high BP, low BP இருக்குன்னு சொல்கிறவங்க காலையில் எந்திரிச்சு இவ்வளோ சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சு நல்லா இடித்து ஒரு துணியில் போட்டு புழிஞ்சு ஒரு ஸ்பூன் அந்த சாறை எடுத்துக்கறணும். அதே ஒரு ஸ்பூன் அளவு தேன் கலந்து காலையில் சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரம் மொதல் சாப்பிட்ணும். சரி, காலையில் சாப்பிட்லையா அப்படின்னம்னா சாப்பாட்டுக்கு அப்புறம் அரை மணி நேரம் கழிச்சு அதை நீங்கள் குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா ஒரு வாரத்திலே உங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியும். உங்களுக்கு லோ பிபி, ஹை பிபி குறைஞ்சி வரும். அப்படி இருக்கவங்க நீங்கள் தொடர்ந்து குடிச்சு வரலாம். உங்களுக்கு தேவைப்படுற வரைக்கும் குடிச்சு வரலாம். இவ்வளவு நாள் கணக்கு கிடையாது.